வணக்கம், நான் உங்கள் Dr.shanthi krishna Ragu from Aswin homeo clinic. இன்னைக்கு நம்ம கிளினிக்கு மிஸ்ஸஸ் தீபான்னு மேடம் வந்திருக்காங்க. மேடம் வந்து நம்மள்ட்ட வரும்போது பார்த்தோம்னா ரைட் ஓவரியில் சிஸ்ட் இருந்துச்சு. ஸோ அந்த சிஸ்ட் இருந்ததுனால பல்கி யூட்ரஸும் இருந்துச்சு. பார்த்தா பீரியட்ஸ் ரொம்ப நாள் தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு. கட்டி கட்டியாக பீரியட்ஸ் போயிட்டு இருந்துச்சு. ரொம்ப பெயின், ரைட் சைடு அப்டோமனில் சிவியர் பெயின்லாம் அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ நம்ம மெடிசன்ஸ் கொடுத்தோன்னா அந்த சிம்டம்ஸ் எல்லாம் நல்லா ஆயிடுச்சு. இப்போ ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. ரிப்போர்ட்டும் கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு. அவங்களோட பல்கி யூட்ரஸ், ஓவேரியன் சிஸ்ட் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்யூர் ஆயிடுச்சு. ஸோ அந்த ஹாப்பியான மூமெண்ட்டை மேடம் நம்ம கூட ஷேர் பண்ணிக்குவாங்க. அதுக்கு முன்னாடி நான் அவங்களோட ரிப்போர்ட்ஸ் மட்டும் காமிச்சிடுறேன். இது மேடமோட பழைய report. Bulky uterus with thickened endometrium of, அடுத்து grade 2 fatty liver, small simple right ovarian cyst தான் மேடமுக்கு முன்னாடி இருந்தது. இப்போ உள்ள ரிப்போர்ட், இன்னைக்கு உள்ள ரிப்போர்ட், இது வந்து டேட்டு மட்டும் காமிச்சிடலாங்க. 15/12/24 போது உள்ள ரிப்போர்ட் இது. ஆனால் நம்மக்கிட்ட அவங்க ட்ரீட்மெண்ட் வந்து இப்போ 5 months, 4 months, 5 months தான் ஆகுது. இப்போ உள்ள ரிப்போர்ட், இன்னைக்கு உள்ள ரிப்போர்ட்டு எல்லாமே நார்மல் ஆயிடுச்சு. அவங்களோட ஓவரிஸ் எல்லா யூட்ரஸும் நார்மல் இன் சைஸ்ன்னு வந்துருச்சு. யூட்ரஸு போத் ஓவரிஸ் அதுவுமே நார்மல்னு வந்துருச்சு. ஸோ எல்லாமே இப்போதைக்கு நார்மல் ஆயிடுச்சு. ஃபேட்டி லிவருக்கு மட்டும் இப்போ மருந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நம்ம ஃபேட்டி லிவருக்கு அவங்க ட்ரீட்மெண்ட் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. இப்போ தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. ஸோ மேடம் இப்போ அவங்களோட ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்ணிக்குவாங்க. நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தீங்க, என்ன கஷ்டத்தில் இங்கே வந்தீங்க, உங்களுக்கு அது எப்படி குணமானுச்சுன்றதை, உங்களோட அந்த என்ன அனுபவம், நீங்கள் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணீங்க, என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க, அதை பற்றி மட்டும் சொல்லிடுங்க.
சரி. சரி. ஆ. வணக்கம்மா. அஸ்வின் ஹோமியோ கிளினிக்.
நீங்கள் அங்கே பார்த்தே பேசுங்க.
வணக்கம், அஸ்வின் ஹோமியோ கிளினிக்கு. நான் வந்து ரொம்ப சிரமத்தில் இருந்தேன். ப்ளீடிங் ஓவராகி அதிகமாக நியூட்ரிஷன் இது கர்ப்பப்பை வீக்கமாகி ரொம்ப ஆள் முடியாத ஸ்டேஜுக்கு வந்தேன். ஹாஸ்பிட்டலில் காட்டினதுக்கு கர்ப்பப்பை எடுக்கணும், இல்லை கேன்சரில் இதாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன மாதிரி கிளினிக்கு வந்து வந்து பார்த்தவங்க இந்த மருந்தை சாப்பிடுமா, உனக்கு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லி என்னை இங்கே வந்து கண்டினியூ பண்ணாங்க. அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்தேன். பண்ணவும் ஒரு 6 மாதம் 6 மந்த் எடுத்தேன். எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்ல. இருந்தாலும் பயத்தோடு தான் நான் இன்னமும் இருக்கிறேன். இருந்து மேடத்தை பார்த்துட்டு கன்சல்ட் பண்ணி கிளியர் ஆகிடுச்சி, நீங்கள் பயப்படாதீங்க, நம்மள மாதிரி இல்லாத ஏழைகளுக்கு இது ஒரு வைத்தியம் அப்படின்னு நம்ம நினச்சிக்க வேண்டியது.
இப்போ சந்தோஷமா உங்களுக்கு? கட்டியெல்லாம் சரியா இப்போ எந்த தொந்தரவும் இல்லைல்ல?
அதெல்லாம் இல்லைம்மா.
வலி எல்லாமே சரியாயிடுச்சு இல்லை? பீரியட்ஸ் எல்லாம்
வலியெல்லாம் இந்த இடம் தான்மா அடிக்கடி வந்து வீக்கம் வருது, வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
சரி, அதையும் நம்ம சரி பண்ணிக்கலாம்.
அது கை கால் வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அது அதாக இருக்குது.
அசதியாக இருக்குது, அது வந்து ரத்த சோகையினால இருக்கிறது, அதையும் சரி பண்ணிக்கலாம்.
ஆ சரிம்மா, தேங்க்யூம்மா.
சரியா? நன்றி.
ஆ.